கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் பதினாறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை செக்கரியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாளை தினத்திலும் கூட இயேசு மகாராஜாவின் உயிர்ப்பு பெருவிழாவை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாட இருக்கிறோம். நேற்றும் கூட இயேசு மகாராஜா நமக்காக பட்ட எல்லா சிலுவை பாடுகளையும் தியானித்தோம். அவர் நமக்காக ஏற்ற மரணத்தையும் எல்லா தண்டனைகளையும் நாம் தியானித்தோம். அப்படியாக இன்றும் கூட வாக்கு கொடுக்கிறார், நான் வந்து உன் நடுவில் குடிகொள்வேன். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்திலே சில பிரச்சனைகள் வரும் பொழுது நமக்கு பலவிதமான சிந்தனைகள் உருவாகும். இதுதான் காரணமோ, அதுதான் காரணமோ. ஆனால் சில நேரங்களில் ஒரே ஒரு காரணம் மட்டும் மிக தெளிவாக தெரியும். ஆண்டவருடைய அருள் நம் குடும்பத்தை விட்டு போய்விட்டது. ஆண்டவருடைய பிரசன்னம் நம் இல்லத்திலே இல்லை, இருள்தான் குடிகொண்டிருக்கிறது என்பதை சில நேரங்களில் நாம் உணரத் தொடங்குவோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய உள்ளத்திலே எப்பொழுதும் ஆண்டவர் குடிகொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வீட்டிலே எப்பொழுதும் ஜெபம் இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட ஜெப வாழ்க்கை நம்மை நிச்சயமாகவே தூய்மையாக பரிசுத்தமாக வாழக்கூடிய ஒரு மகா பெரிய பேரன்பை நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும். அப்படியான தூய வாழ்க்கை நாம் வாழ்ந்தாலே போதும், கடவுள் நமக்குள் வாசம் பண்ணுவார். ஆமென். இந்த நேரத்திலே பலருக்கும் ஒரு சந்தேகம் வரும். நானும் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்றுதான் முயற்சிக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லையே. ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், ஆனால் காலையில் நினைக்கிறேன், ஆனால் அன்று இரவு வரை கூட என்னால் அதை தொடர்ந்து செயல்படுத்த முடியவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் கரடு முரடான பலவிதமான சிந்தைகள் நிரம்பின, குழப்பங்கள் நிரம்பின உள்ளமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்காக கொடுக்கிற நேரம் உங்களை காப்பாற்றும். உங்களை சீக்கிரமாக உங்கள் பாவ வழியிலிருந்து அதை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். எப்பேற்பட்ட நிலையில் நீங்கள் இன்று நின்று கொண்டிருந்தாலும் அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த நேரத்தை, அதிகாலையிலோ இரவு வேளையிலோ இல்லை மாலை வேளையிலோ, இந்த நேரத்தை நான் உமது பாதத்திலே அமர்ந்து ஜெபிப்பதற்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று இன்று ஒரு நேரத்தை கடவுளின் பாதங்களிலே ஒப்பு கொடுங்கள். அந்த நேரத்திலே ஒவ்வொரு நாளும் தவறாமல் நீங்கள் ஜெபம் ஏறிடுங்கள். அந்த ஜெபம் நிச்சயமாகவே உங்களை ஒரு பெரிய மாற்றத்திற்குள்ளாக கொண்டு சேர்க்கும். உங்களுடைய எல்லா பாவங்கள், தீமையான எண்ணங்கள் எல்லாவற்றிலுமிருந்தும் உங்களை தூய்மைப்படுத்தும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கடவுளுக்குள்ளாக நாங்கள் நீதிமான் வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று விசுவசிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய ஜெப வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கான நேரத்தை நாம் கொடுப்போம். அதற்குரிய பலனை கடவுள் நிச்சயமாக நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.